வரலாறு நெடுங்கிடும் மர்மம், தீராத துன்பம். ஆனா அவங்களோட உண்மையான கதை தெரியுமா? ஆயிரக்கணக்கான வருஷ பயணம். சாதாரண கதை இல்ல, ஒரு சாகசம். தயாரா? வணக்கம் நண்பர்களே, நீங்க பாக்குறது Fine Facts Stories Tamil. இன்னைக்கு நாம யூதர்களோட உண்மையான வரலாற்றை தோண்டி பார்க்க போறோம். பைபிள் கதைகள்ல இருந்து நவீன இஸ்ரேல் வரைக்கும் அவங்க வாழ்க்கையில நடந்த முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். யூதர்களோட கதை கிட்டத்தட்ட நான்காயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மெசோபொத்தேமியால ஆரம்பிக்குது. ஆபிரகாம்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர்தான் யூத மதத்தோட தந்தைன்னு சொல்றாங்க. ஒரே கடவுள் நம்பிக்கை, அதாவது ஏக தெய்வம்னு சொல்றது அவரோட முக்கியமான போதனை. அவரோட சந்ததியினர் கானான் தேசத்துக்கு வந்து இஸ்ரேல் ராஜ்யத்தை உருவாக்குனாங்க. இதுதான் யூதர்களோட ஆரம்ப வரலாறு. அப்புறம் மோசேயோட கதை இங்கே ஆரம்பம். யூதர்கள் எகிப்துல அடிமைகளா இருந்தப்ப மோசே கடவுள் கட்டளைப்படி அவங்கள எகிப்திலிருந்து விடுதலை பண்ணி கானானுக்கு கூட்டிட்டு போனாரு. செங்கடல் பிளவு, பத்து கட்டளைகள்னு நிறைய அற்புதங்கள் நடந்ததுன்னு பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. இது யூதர்களோட முக்கியமான விடுதலை பயணம். இந்த சம்பவம் தான் அவங்க மதத்தையும் கலாச்சாரத்தையும் உருவாக்குச்சு. ஜெருசலேம்ல முதல் ஆலயம் கட்டுனது யூதர்களோட பொற்காலம்னு சொல்லலாம். ஆனா பாபிலோனியர்கள் வந்து ஆலயத்தை அழிச்சிட்டாங்க. யூதர்கள் பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்டாங்க. கொஞ்ச காலம் கழிச்சு அவங்க திரும்பி வந்து இரண்டாம் ஆலயத்தை கட்டுனாங்க. ரோமர்கள் காலத்துல மறுபடியும் ஆலயம் அழிக்கப்பட்டுச்சு. இந்த ஆலயம் அழிஞ்சது யூதர்களோட வரலாற்றில் ஒரு பெரிய திருப்புமுனை. ஆலயம் அழிஞ்சதுக்கு அப்புறம் யூதர்கள் உலகம் முழுக்க சிதறி போனாங்க. இதுக்கு டயஸ்போரான்னு பேரு. ஐரோப்பா, மத்திய கிழக்கு நாடுகள்னு பல இடங்கள்ல அவங்க குடியேறினாங்க. மத்திய காலத்துல யூதர்கள் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சாங்க. கெட்டோக்கள்ல தனிமைப்படுத்தப்பட்டாங்க. ஆனா அந்த கஷ்டத்திலையும் அவங்க கலாச்சாரத்தையும் மதத்தையும் விடாம பாதுகாத்து வந்தாங்க. மைமோனிட்ஸ் மாதிரி நிறைய பெரிய அறிஞர்கள் இந்த காலத்துல தான் வந்தாங்க. நவீன காலத்துல யூதர்கள் கொஞ்சம் கொஞ்சமா விடுதலை பெற ஆரம்பிச்சாங்க. ஆனா இனவெறி மறுபடியும் தலை தூக்குச்சு. ஹோலோகாஸ்ட் காலத்துல லட்சக்கணக்கான யூதர்கள் கொடூரமா கொல்லப்பட்டாங்க. இந்த கொடுமைக்கு அப்புறம் யூதர்கள் தங்களுக்குன்னு ஒரு நாடு வேணும்னு முடிவு பண்ணாங்க. சியோனிசம் இயக்கம் உருவாகி இஸ்ரேல் நாடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டில் உருவாச்சு.
இது யூதர்களோட வரலாற்றில் ஒரு முக்கியமான தருணம். இன்னைக்கு உலகம் முழுக்க யூதர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேல் அவங்களோட தாயகம். ஆனா அவங்க கலாச்சாரம், மதம், பாரம்பரியம் எல்லா இடங்களிலும் பரவி இருக்கு. யூதர்கள் பல கஷ்டங்களை தாண்டி வந்தாலும் அவங்க வரலாறு இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.